எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ஒரு பசந்தி மீன் தான் கிடச்சிருக்கு. இந்த பசந்தி மீன் வச்சு நீங்கள் கேட்ட மணி மீன் குழம்பு வச்சு இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. சொந்தங்களை, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாத்தையுமே ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறாங்க. உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டாலோ, ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, இல்லை மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே. இப்போ வாங்க, எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இந்த பசந்தி மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த பசந்தி மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேங்க. நம்ம பகுதியில் இந்த மீனை வந்து பசந்தி மீன் சொல்லுவாங்க. உங்கள் பகுதியில் இந்த மீனை என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சில பசந்தி மீன்கள் வந்து சமைச்சு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு சில பசந்தி மீன்கள் வந்து சமைச்சு சாப்பிட சக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பசந்தி மீன்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா என்ன விலைக்கு வாங்கி சாப்பிட்டீங்க? இந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு. நீ டாடா சொன்னா பிடிக்குமா? குட்டிமா டாடா சொல்லுங்க. எப்படி டாடா சொல்லுவீங்க?
சொந்தங்களை, பசந்தி மீன்களை வந்து செதில்கள் அதிகமாக இருக்கும். பசந்தி மீன்களில் மட்டும் கிடையாது, செதில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாத்தையுமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சொன்னால் சுரண்டுறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்குங்க.
நிஸ்மா மண்டை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் முழுசாக போட்டுருவோம் சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த ஒரு பசந்தி மீனே நம்ம குடும்பத்துக்கு போதுமானது தான். நம்ம குடும்பத்துக்கு மிச்சமாகவே நம்ம பீஸும் போட்டாச்சு. ரெண்டு நேரம் பொழுது போயிருங்க. என்ன சனி, கழுவி எடுத்துருவோமாம்மா?
கழுவிடலாம். சொந்தங்களை பசந்தி மீனை நல்லா வெட்டி பீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ உப்பு சேர்த்து உரசி கழுவிக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்ம மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு சட்டி அடுப்புல வைப்போங்க.
என்னாச்சு திருக்கிறது? எங்கே
இருக்கிறதான் போயிட்டு
இருக்கிறது போயிட்டா? எங்கே போயிட்டு
லூஸ் ஆயிட்டு
லூஸ் ஆயிட்டா? எதையுமே பராமரிக்கிறதெல்லாம் கிடையாது.
மாட்டும் பையன்.
எல்லா மீனையும் போட்டுமா குழம்பு வைக்க போறியா?
நம்ம குழம்பு தான் வைக்க போறோம் இன்னைக்கு.
அந்த பசந்தி மீன் வந்து ஒரு சில மீன்கள் தான் நல்லா இருக்கும், ஒரு சில மீன்கள் வந்து சக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த பசந்தி மீன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. அதனால் 4 துண்டை குழம்பு வைங்க, 4 துண்டை பொரிங்க.
சரி.
சரியா? ரெண்டு டேஸ்ட்டையுமே உணர்ந்துடலாம். பொரிச்சா நல்லா இருக்கா, குழம்புக்கு நல்லா இருக்கான்னு.
ஆமாம், இன்னொரு நேரம் பசந்தி மீன் கிடச்சா சமைச்சிடலாம்.
அதுக்கு தகுந்தவாறு சமைச்சிடலாம்ல. என்ன சொந்தங்களே, நான் சொல்கிறேன் சரிதானே?
சரி,
அக்கே அக்கே, என்ன இப்படி இருந்தால் எப்படி?
அக்கு டாடா சொல்லு சொந்தங்களுக்கு.
ஆ? இந்த மழை தண்ணி நேரம் எத்தனை நேரம் குளிப்பாட்ட முடியும்? ஆ?
என்ன சூடு அரைச்சுங்க, கடுகு உளுந்து சேர்த்துக்கிறோம். ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கிருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம வெட்டி வச்ச தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு, மீனை போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தீயாமா பாப்பாடுறா. சொந்தங்களே, பசந்தி மீன் குழம்பு ரெடியாச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். வேணாம், போ போங்கிட்டு. சொந்தங்களே, இதுக்கு முன்னாடி நம்ம பூவாளி குழம்பு வச்சிருந்தோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி மீன் குழம்பு வைக்க சொன்னீங்க. இன்னைக்கு அதே மாதிரிக்கு தான் பசந்தி மீன்ல குழம்பு வச்சிருக்காங்க. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறோம். இறங்க, சோறு போட்டுக்கிறோம். இங்க வரக்கூடாது.
தப்பு. கொடி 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 பா கடி சேட்டை பண்ணு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து பசந்தி மீனை போட்டு தான் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தக்குள்ள சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
என்னத்தா மீனை பார்த்தோன்னே கண்டுக்கிற மாட்டேங்கிய. பள்ளிக்கூடத்துல சாப்பிடலையாங்க? சாப்பிடலையா? ஏன்?
காக்கா கொட்டிட்டேன்.
என்னத்தா அங்க பாரு, அது பண்ற
காக்கா கொட்டிட்டேன்.
வர்ற வர்ற
வேலையை. ஆத்தே, இப்படிலாம் இருக்கக்கூடாதுத்தா.
இப்படி வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாது. இங்க பாருங்க.
தாடி இந்தா, சரி, வேலையும் பார்க்க முடியல, எதுவும் சாப்பிடல.
சரி
என்னம்மா எனக்கு தலையை வச்சிருக்கிய?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நிசுமா கொடுங்கத்தா, அவங்க தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்னாத்தா எனக்கு ஒரு வேற மீன் தாங்கத்தா.
இவ்வளோ வச்சுக்கிட்டு எடுக்கவும் முடியல, கொள்ளவும் முடியல,
ரொம்ப இது பண்றா பாருங்க சொந்தங்களை, பண்றத பாருங்க. அக்குமா
சாப்பிட முடியாது.
இப்படிலாம் இருந்தா எப்படித்தான் இருக்கிறது?
ஆனா ரொம்ப நீ மோசம். சரி சரி, சும்மா இரு, சும்மா இரு.
சொந்தங்களே, இந்த பசந்தி மீன் நீங்கள் சாப்பிட்றீங்களா சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்கிறத வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லைவ் பண்ணும்போது கூட ஒரு சில சொந்தங்கள் கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் ஒரு 2 வகையான மீன் இருந்துச்சு. அம்மா வந்து தண்ணி பண்ணா கொடுத்துட்டு போயிருந்தாங்க, அக்கா வந்து பசந்தி மீன் கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஒரு சில சொந்தங்கள் வந்து பூவாளி மீன் குழம்பு பார்த்துருப்பாங்க போல, அதே மாதிரி இது வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். உண்மைக்கு நல்லா இருக்குங்க. என்னத்தா
சாப்பிட விட மாட்டேங்கல நீ தான். டாட்டா சொல்றியா எங்க அக்காக்கி?
மகப்புல மகப்புல தங்கப்புல, டேய் டே ஆத்தா பொண்ணு, என்னடா இது இப்படி பண்றீங்க? நல்லா இருக்கா மீன்? எப்படி இருக்கு? வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குண்ணே.
அடி வாங்க போறவர்.
அம்மா குழம்புக்கு தான் நல்லா இருக்கு மீன்.
நான் அப்படியே டேஸ்ட் பார்த்துட்டேன், தின்னுட்டு தானே வச்சிருக்கேன்.
பொரிச்சா கூட பொரியலுக்கு கூட நல்லா இல்லை, சக்க மாதிரி இருக்கு. குழம்புக்கு நல்லா டேஸ்டா இருக்கு சொந்தங்களே. எல்லாத்தையும் போட்டு குழம்பே வச்சிருந்துருக்கலாம். குழம்புக்கு உண்மைக்குமே நல்லா இருக்கு சொந்தங்களே, பொரியலுக்கு டேஸ்ட் நல்லா இல்லை.
அடி வாங்குறேன். காக்கா வந்துட்டு யாரு
இந்த பசந்தி மீன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வந்து பொரிக்காம குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கு.
இந்த சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு, நீ ஹாய் சொல்லு.
அக்கே வா, அப்பா விட்டுற வா. வா. வேணாமா வேணாமா? ஆனால் இப்படிலாம் துரோகம் பண்ணாதீங்கத்தா. வயிற்று கூட சாப்பிட விட மாட்டேங்கலத்தா. மணி எத்தனைன்னு தெரியுமாத்தா? தீயாவே பள்ளிக்கூடம் விட்டு 3:30க்கு வருவா. தீயா வந்தே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருச்சு. நிஸ்மா பாப்பா வர டைம் ஆயிட்டு, நிஸ்மா வர டைம் ஆயிட்டு.
சொந்தங்களை இதே மாதிரி நீங்க ஒரு நேரம் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க, சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையா இருக்குங்க.
குழம்பு வேற லெவலு, மீனும் சூப்பரா இருக்கு. பொரிச்சிட்டமேன்னு சொல்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
பொரிச்ச மீன் சாப்பிட சக்கை சாப்பிட மாதிரியே இருக்கு. குழம்பு மீன் அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு.
ஜினிமா பசியில் இருக்கிய சாப்பிட உடம்புக்காக நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை இன்னைக்கு மதிய வேளை பசந்தி மீனை குழம்பு வச்சு பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் படிக்க
ஆத்தாடி என் தங்க பொண்ணு சொல்ல ஆரம்பிச்சுட்டா. டாட்டா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
தாத்தா.
டாடா
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
டாடா டாடா.